கொட்டமுத்து, வெள்ளருக்கு இலை, அதாவது முடக்குவாதம், இந்த ரொமான்டிக் ஆர்த்தரைட்டிஸ் அப்படிம்பாங்க. இந்த முட்டி முட்டிக்கெலாம் வலிக்கும். இந்த மாதிரி வலி உள்ளவங்களுக்கு இந்த தலையை எண்ணெயில் வதக்கி கிளி கட்டி எண்ணெயில் தொட்டு தொட்டு ஒத்தடம் கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு அந்த வலிகள் தீர்வாகும். இதை வந்து நம்ம தினமும் நம்மளோட வைத்தியசாலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஊமத்தை இலை. இன்னும் சில இலைகள் இருக்குது, அதையும் இதோட இணைக்கணும். புளிய இலை, வேப்ப இலை, இன்னும் சில இலைகள் எண்ணெயில் வணக்கி நம்ம வந்து கிளி கட்டி ஒத்தடம், கிளி ஒத்தடம் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த வலிகளிலிருந்து விடுபடுவாங்க. பப்பாளி இலை இப்போதைக்கு இதை வெட்டுறோம். இன்னும் மீதி இலைகள்லாம் வந்து நம்ம அதையும் இணைச்சி கிளி கட்டணும். நன்றி.